அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய kathaikalamvanga நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃபாதர் வணக்கம். ஃபாதர்
வணக்கம் vivek, எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர் சூப்பராக இருக்கேன் ஃபாதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃபாதர்? நான் தான் வழக்கமாக கேட்பேன்.
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
நீங்கள் வந்து உலகம் சுற்றும் வாலிபன், அதனால் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடத்துக்கு போய் வர்றீங்க ஃபாதர்.
ம். உலகம் சுற்றும் வாலிபன் இப்பொழுது ஊரை மட்டும் சுற்றி கொண்டிருக்கிறேன். மக்கள் எல்லா இடங்களையும் ரொம்ப அற்புதமாக வரவேற்பு கொடுக்குறாங்க.
சிறப்பு ஃபாதர், சிறப்பு ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சியை கொடுத்து நம்முடைய பணியை குறித்து ரொம்ப மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்கிறாங்க.
ம்
அதுவே பெரிய உற்சாகமாக இருக்குது.
கண்டிப்பாக ஃபாதர். கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்தோன்னா இது ஆக்சுவலி மூணாவது வாரம் இறை அழித்தல் அது பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணுறோம்.
ம்.
அந்த வாரத்தை சிறப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவங்க மக்கள் வந்து அவங்க மனதில் வந்து இந்த மாதிரியான ஆட்கள்லாம் அருட்தந்தையர்கள், அருட் கன்னியர்கள், அப்புறம் வந்து அருட்சகோதரர்கள்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்திருக்காங்க, அதனால் எனக்கு அவங்க பிடிச்சவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு அம்மாலாம் பார்த்தோன்னா போன வாரம் அஞ்சாறு பேர் பற்றி சொன்னாங்க.
ம்.
அவ்வளோ.
அருட்சகோதரி ஒருத்தவங்களை பற்றி.
ஆமாம்.
ம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த வாரம் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க ஃபாதர். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த அருட்தந்தை இல்லை அருட்சகோதரி, நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க, இன்னொரு நபரை பற்றி சொல்ல முடியுமா?
ஆமாம். அதாவது சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.
ம்
என்ன அப்படின்னா, எங்களுடைய மறை மாவட்டத்தில் அருட்தந்தை சூசை மாணிக்கம் அப்படின்னு ஒருவர், ரொம்ப அற்புதமான சிந்தனையாளர்.
ம் ம்
எப்பொழுதுமே எல்லாரும் இணைந்து செய்யணும், மக்களுடைய கருத்தை கேட்கணும், எதையும் நம்மளாக முடிவெடுக்கக்கூடாது, அவங்களோட ஒரு உரையாடல் நடத்தணும், இப்படிப்பட்ட இந்த கருத்துக்களை வலியுறுத்தி கொண்டே இருப்பவர். அவர்கிட்ட வந்து கூட இருக்கிறதே ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்
ஏன்னா அவருடைய சிந்தனைகள் வந்து அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சின்ன குழந்தை அவர்கிட்ட போய் பேசினா கூட அவர் அந்த குழந்தைக்கு பதில் சொல்லிகிட்டு இருப்பார். இதை ஏன் இப்படி செய்கிறீங்க இப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து பதில் சொல்வார். சொல்லிட்டு சொ மட்டும் சொல்வார், நம்ம இவங்களுக்கு தான் பதில் சொல்லணும், இவங்க தான் புரிஞ்சுக்கணும், ஏன்னா இவங்க தான் இந்த இடத்துல நாளைக்கு வாழ போகிறவங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுவார்.
ம்
அதே போல் இப்போ அந்த ப அந்த பகுதியில் ஒரு கலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ பசங்க அடித்து ஆடிக்கிட்டு இருப்பாங்க. உடனே அவர் அப்படியே அதை கேட்டு அதோட ரூட் என்ன அப்படின்ட்டு அதை வந்து முறைப்படுத்துவார்.
ம்
அதுக்கான ஒரு இலக்கணத்தை சரியாக க முறையை கண்டுபிடித்து கொண்டு அப்படி வந்து நிறைய இடத்துல இன்னும் சொல்ல போனோம்னா கணக்கெலாம் எல்லாருக்கும் எல்லா இட எல்லாருக்கும் தெரியணும்னு நினைப்பார்.
ம் ம் ம்
ஒரு பங்கு பேரவை குழு இருந்ததுன்னா அதில் எல்லாருமே சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். மற்ற மத நண்பர்களோடு நல்ல உரையாடல் வைத்துக்கொள்வார். பிரிவினை சபைகள் இருந்தால் அவங்களோடையும் சேர்ந்து செயல்படணும், விழாக்கள் கொண்டாடப்படணும் அப்படின்னு நினைப்பார்.
ம்
ரொம்ப அற்புதமான அருட்தந்தை.
சிறப்பு ஃபாதர், அற்புதமாக சொன்னீங்க.
ம். ம்.
இப்போ அப்போ தனுவா இணைப்பில் ஒரு நபர் இருக்காங்க, முதல்ல பேசிடலாம் ஃபாதர். இன்றைய வாரத்தின் முதல் நம்பர். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆஹ் என் பேரு ஷைனா தாஸ்.
ம்.
ஆஹ் கோடம்பாக்கம் சர்ச் என்னோட பாரிஷ்.
ம்.
சிறப்புமா சாய்னாமா, சொல்லுங்கம்மா. ஃபாதர் இருக்காங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ஃபாதர் இருக்காங்க, ஃபாலோ ஃபாதர் இருக்காங்க. பேசுங்க.
அக்கா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம் ரொம்ப நல்லா இருக்கிறேன், மகிழ்ச்சி. உங்களுக்கு நம்ம இந்த இறை அழைத்தல் வாரத்தை முன்னிட்டு உங் நமக்கு பிரியமான அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் பற்றி kathaikalamvanga நிகழ்ச்சியில் பேசிகிட்டு இருக்கோம்.
மகிழ்ச்சி. ஆ
அப்படி உங்களுக்கு பெரிய உங்களுக்கு பிடிச்ச ஃபாதர் அருட்சகோதரிகள் இருந்தால் பகிர்ந்துக்கங்க.
ஓகே ஃபாதர். ஆக்சுவலா சொன்ன ஃபாதர், எனக்கு எல்லா ஃபாதர்ஸையும் பிடிக்கும்.
ம்
ம் ம்
எல் எல்லா அருட்சகோதரிகளையும் பிடிக்கும்.
ம்
நான் வந்து பேசர் சென்டர்ல ஒர்க்கு போனேன்னா அன்னைக்கு ரெக்லேஷன் நடக்கும்.
ம்
அப்ப ரெக்லேஷன் அன்னைக்கு ஃபாதர்ஸ் எல்லாம் மாடியிலிருந்து மீட்டிங் முடிஞ்சு கீழே பிஷப்பு ஃபாதர்ஸ் எல்லாம் மொத்தமா அந்த வெள்ளை அங்கியோட இறங்கி கீழே வரும்போது எனக்கு பரலோகத்தில் நிக்கிற மாதிரியே இருக்கும் ஒரு ஃபீலு.
ம் அப்பா. ம் ம்
ஏன்னா ஏஞ்சல்ஸுக்கு நடுவில் நான் நிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அவ்வளவு பிடிக்கும் எனக்கு ஃபாதர்ஸ் எல்லாம்.
ஓ, ரொம்ப நல்லதுங்கக்கா, ரொம்ப நல்லது.
ஆமா, ஏன்னா வந்து என்ன எனக்கு இப்ப நான் வந்து எனக்கு பிடிச்ச ஃபாதர்ன்னு சொல்ல போறது வந்து என்னோட ஃபேமிலியில உள்ள ஒரு ஃபாதர் தான்.
ம் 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 ம்
சொல்லுங்க.
ஆஹ் என்னோட ஹஸ்பண்டோட தாய் மாமா வந்து Salesian father, father Augustinathan.
okay. ம்
சிஸ்டர் தங்கச்சி வந்து இமாக்குலேட் சிஸ்டர், மதர் சுப்பீரியரா இருக்காங்க ஓமலூர்ல.
ஓ ம் ஓகே ஓகே ம் ம் ம்
ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட motivation.
ம்
இன்னைக்கு நான் கொஞ்சமாவது ஆண்டவரோடு சேர்ந்து பயணிக்குதுன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை மோட்டிவேட் பண்ணாங்க.
ம்
அவங்கள பார்த்து தான் நான் ஃபாலோ பண்ணாங்க.
ம்
என்னை வந்து ஊருங்கள்லாம் ஃபாதர் வந்து அழைச்சிட்டு போவாங்க. அப்ப கல்யாணம் ஆன புதுசுல என்ன ஒவ்வொரு பங்குல போவாங்க, அந்த கொயர்ல சேர்த்துப்பாங்க, நைட் விஜில் எல்லாம் பாக்குறதுக்கு கூட்டு போவாங்க.
ம் ம் ம்
அதுலதான் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது.
ம்
என்னோட ரோல் மாடல்னு சொன்னா ஃபாதர் அகஸ்டிநாதன்.
ஓகே. ம் ம்
அவருடைய செயலெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
ஏழைகளோடு தான் அவர் இருப்பாரு. வில்லேஜ் கிராமங்கள்ல உள்ள மக்களுக்கு உதவி செய்ய தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
நிறைய ட்ரெஸ் வச்சுக்க மாட்டாரு, ஸ்லிப்பர் தான் போடுவாரு.
ம் ம்
உப்பு புளி காரம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாரு.
ம்
ஆர்ஃபனேஜ்ல உள்ள பிள்ளைங்களுக்கு போடுற மா அதே சாப்பாடு அந்த பிள்ளைகளோட உட்காந்துதான் அவரு சாப்பிடுவாரு.
ம்
இதெல்லாம் என்னை ரொம்ப நெகிழ வச்சிருக்கேன்.
ம் ம் ம்
அப்புறம் திருக்கழுக்குன்றம் என்ற ஊர்ல வந்து ரொம்ப டெவலப் பண்ணதே அவர் தான்.
ம்
அந்த ஜிப்சி மக்களை வந்து அவர் வந்து அவருக்கு தேவையான ரோடு, கரண்ட், அப்புறமா ஸ்கூல் படிக்கிறதுக்குள்ள ஸ்கூலு, வாட்டர் சப்ளை, சர்ச்சு, பாலிடெக்னிக்கு இதெல்லாம் கட்டி கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அதுக்கு இத்தாலியன் ஜிப்சிகள்கிட்ட இருந்து தான் டொனேஷன் வந்து அந்த பிள்ளைகளெல்லாம் ஷாம்பு போட்டு குளிப்பாட்டி சோப்பு போட்டு கிளீன் பண்ணி அவங்களெல்லாம் வந்து ஒரு நல்ல இன்னைக்கு சமூகத்துல ஒரு நல்ல நிலையில கொண்டு வர்றதுக்கு அவர் ஒரு காரணமா இருந்தாரு.
ம் ம் சரிதான் சரிதான். ம்
அதனால அவர் ஆல் இந்தியா டைரக்டரா கூட அதுல இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. அவருடைய அந்த சேவைகளை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன், இப்படியெல்லாம் குருக்கள் இருக்காங்களே, அப்ப அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு கடவுளுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க, மக்களுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க.
ம் ம், ம்,
ஆண்டவருடைய அழைப்பு வந்து எவ்வளவு பெரியதான ஒரு அழைப்பு. இந்த அழைப்பு எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்காது.
ம்.
நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க.
ம். <laughs> இல்லை இல்லை உங் உங்களை போ ம்
அதே மாதிரிதான் madhatv யில் வந்தாலும் ஃபாதர்ஸ் எல்லாம் நீங்க மொத்தமா நீங்க பிரேஸ் அண்ட் வர்ஷிப் எல்லாம் பா பண்றது பார்க்கும்போது எனக்கு நான் இந்த பூமியிலே இல்லைன்னு தோணும். அப்படி எனக்கு குருக்கள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
ரொம்ப நல்லதுங்கக்கா. ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இதை பார்க்கிற உண்மையிலேயே அருட்சகோதரிகளுக்கும் அருட்தந்தையர்களுக்கும் ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களது அற்புதமான வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்கள் கண்டிப்பாக வேண்டிப்பீங்க, வேண்டிக்கோங்க. கடவுள் நம்மையும் நம்ம குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கும்.
நிச்சயமா.
ரொம்ப நன்றிக்கா.
Okay, thank you father, thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
ம்.
சிறப்பு ஃபாதர்.
இல்லை, இப்போ இவங்க சொல்லும்போது எனக்கு ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ம். எனக்கும் ஒரு காட்சி போச்சு, நீங்கள் சொல்லுங்கம்மா.
என்ன அப்படின்னா, நான் ஒரு முறை என்னுடைய நண்பர், அவர் டீக்கன் மினிஸ்ட்ரி, நம்ம அப்போ இன்விடேஷன்லாம் எடுத்துகிட்டு ஒரு இடமா கொடுக்க போவோம்.
ம்
அப்போ நான் வந்து கொடுக்குறதுக்காக போயிட்டுருக்கிறேன்.
ம்
அப்போ வந்து என்னுடைய நண்பர், ஒரு இப்போ அவர் ஃபாதராக இருக்கிறாரு. அவர் பார்க்க போகும்போது எங்கே பிரதர் அப்படின்னு கேட்குறேன்.
ம்
பிரதர் வந்து அங்கே பிள்ளைங்கள்லாம் குளிப்பாட்டி விட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு. என்ன குளிப்பாட்டி விட்டுட்டு இருக்கிறாரா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாம் அங்கே வந்து என்ன சொல்கிற எலிமெண்ட்ரி ஸ்கூல் குழந்தைங்க, ஞாயிற்றுக்கிழமை அந்த குழந்தைங்களை எல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு.
ம்
இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஷாம்பு அப்படியே ஒரு பெரிய சரம் மாதிரி அப்படியே துள்ளு அப்படியே இப்படி இப்படி மேலே போட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஷாம்பு கிழிச்சு அவங்க தலையில் போட்டு அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டு அவங்கள ஒருத்தராக குளிக்க அனுப்பிட்டுருக்காரு.
ம்
பார்க்குற பொழுது பாருங்களேன், ஒரு தாயா, ஒரு தந்தையா, ஒரு சகோதரனா, சகோதரியா, நம்முடைய இந்த பணி வந்து ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால் உண்மையிலேயே இப்படிப்பட்ட இந்த அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், சகோதரர்கள் இவங்கெல்லாம் நினைக்கும் போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக ஃபாதர்.
ம்
என் மனசில் போன காட்சி என்ன அப்படின்னா, இப்போ ஜஸ்விட் ரெஃப்யூஜ் சர்வீஸ் அது பார்த்தா அப்படின்னா நீங்கள் அதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம் ம்
அதில் அவ்வளோ பேரை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவ்வளோ காலமாக பல நாடுகளில்.
ம்
உலக நாடுகளில் வந்து அந்த மாதிரி சர்வீஸை பண்ணுறது ரொம்ப சில துறவற சபைகள் தான் அதில் வந்து இதுவும் பண்ணுறாங்க.
ம்
இன்னொன்று திருச்சியில் ஃபாத்திமா நகர் நமக்கு ந நல்லா தெரியும். அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் வச்சு பார்த்துக்கிறது அருட் சகோதரிகள்.
ம்
அவங்க பார்த்தா அப்படின்னாக்கா இந்த கு குடி நோயினால் பாதிக்கப்பட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாத இருக்கவங்களை பாதுகாக்கிறாங்க.
ம்
அங்கே வந்து பார்த்தா அப்படின்னாக்கா முறை தவறியும் சரி, இல்லை எதிர்பாராத விதமாகவும் சரி, உடலில் வந்து ஹெச்ஐவி பாசிட்டிவான குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாகும் தருவாயில் இருக்கவங்கள அவங்களுடைய நல் மரணத்துக்கு அவங்கள தயார்படுத்தி அனுப்புறது அருட்சகோதரிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி லெப்ரஸியினால் பாதிக்கப்பட்டது அவங்களுக்கு தெரியாது எதனால் வருதுன்னு.
ம். ஆ இல்லை, நீங்கள் சரியாக சொன்னீங்க. அதாவது சென்னை பூந்தமல்லி குருமடத்தில் அருட்தந்தை வலோஜியான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அவர் வந்து குறிப்பாக இந்த தொழுநோயாளர்கள் அவங்களுக்குன்னு இடம் வாங்கி அவங்களுக்குன்னு வீடு கட்டி கொடுத்து அந்த குழந்தைகளை வெளியில் படிக்க வச்சு இன்றைக்கி வந்து அடுத்த தலைமுறையினர் அந்த நோயே இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம்
இதெல்லாம் கேட்குறதுக்கு தான். அதே போல் கும்பகோணம் மறை மாவட்டத்தில் அந்த ஃபாதர் பேர் மறந்துட்டேன்.
ம்
இந்த லெப்ரஸை வந்திருக்கிறவங்களுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காகவே ஒரு மருத்துவமனை தொடங்கினாங்க. அதுதான் இன்றைக்கி திரு இருதய ஆண்டவர் மருத்துவமனை அப்படின்னு கும்பகோணத்தில் இன்னமும் இருக்குது சாக்கோட்டையில். அப்படி தங்களுடைய வாழ்க்கை, தங்களுடைய பணியை முழுக்க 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 இதுக்காகவே அர்ப்பணித்து நிறைய பேர் வாழ்ந்துருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக யா யாரோ எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு தவறுகள் நடக்கும்போது அதை வந்து மீடியாவும் சரி மற்றவங்களும் பேசி அசிங்கப்படுத்துகிறோம். ஆனால் தங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக கொடுத்த நிறைய அருட்சகோதரிகள் அருட்தந்தையர்கள் இருக்கிறாங்க ம்
இருக்கிறாங்க ஃபாதர். நம்ம தொடர்ந்து பேசலாம் அவங்களெல்லாம் பற்றி. இப்போ இணைப்பில் இருப்பவர் யாருன்னு பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் சார், என்னோட பேரு ஜெரோனா, தூத்துக்குடி மறை மாவட்டம் தேசமார்க்கம் பேசுறேன் ஃபாதர்.
ம் ம் வணக்கம்மா.
வணக்கம், குட் ஈவினிங் ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சி பார்க்குறீங்களா?
ஆமா ஃபாதர், டெய்லி ரெகுலரான மாசு, அப்புறம் காலையில கொடுக்குற அந்த டிப்ஸ் எல்லாமே பார்ப்போம்.
ம் ம் சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா, நிறைய ப்ரோக்ராம் பார்ப்போம் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்முடைய madhatv kathaikalamvanga நிகழ்ச்சியில் இறையழைத்தல் வாரத்தை முன்னிட்டு உங்களுக்கு பிரியமான அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் பற்றி நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
ஆ சரி ஃபாதர். ம் கண்டிப்பா ஃபாதர்.
ம்
வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. மாதா சேனலுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ம் ம்
ஆம், என்னோட லைஃப்ல வந்து நான் போகணும்னு நினைச்சது
ம்
ம்
அவங்களெல்லாம் பார்த்துதான் இன்ஸ்பிரேஷன் ஆனது.
ம்
ம்
சில காரணங்களால கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க வீட்டுல.
ம்
ஆஹ் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னோட மூணு வயசுல எங்க ஊர்ல வந்து என்னோட பிறந்த ஊர்ல வந்து கல் கள்ளத்துக்கிணறு புளியம்பட்டி
ம் ம் ம்
ம்
திருநெல்வேலி மாவட்டம். அங்க வந்து அப்பதான் முத முத கான்வென்ட் வந்தாங்க, கான்வென்ட் கட்டினாங்க.
ம் ம்
அங்க ஜோசின்னு ஒரு சிஸ்டர்
ம்
ம்
ரொம்ப சின்ன வயசுல இருந்தாங்க. இருபத்தஞ்சு வருஷம் எங்க ஊர்ல சர்வீஸ் பண்ணாங்க.
ம்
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 ஆமா, நான் மேரேஜ் ஆகியும் ரொம்ப வருஷம் இருந்தாங்க அவங்க. இப்ப ஆந்திரால செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க வந்து அவ்வளவு டெடிகேஷனா இருப்பாங்க.
ம்
அப்போ வந்து எனக்கு பிறந்த ஊரு ரொம்ப கிராமம்.
ம்
அந்த கிராமத்துல உள்ள மக்களை மக்களுக்கு இப்போ நமக்கு ஊர்ல எங்க சவரியார் எப்படி வந்து கடவுளை பத்தி நிறைய சொல்லி அர்ப்பணியாற்றுனாங்களோ அதே மாதிரி எங்க ஊருக்கு ஜோசி சிஸ்டர் வந்து மக்கள் கூட மறைக்கல்வி நிறைய எடுக்கிறது, அன்பியம் மூலமா மக்கள் கூட ரொம்ப உறவா இருந்து ஒரு அருட்சகோதரின்னா இப்படித்தான் இருக்கணுங்கிற மாதிரி அவ்வளவு திறமையான சிஸ்டர். ரொம்ப கைண்டா ரொம்ப பாசமா இருப்பாங்க எல்லார்கிட்டையும். அதே மாதிரி எங்க ஊரை உண்டாக்குனதே ஒரு கத்தோலிக்க நல்லா வளர்த்தது அவங்கன்னு தான் நான் சொல்லுவேன் என்னோட அனுபவத்துல. ஆமா, இப்போ அவங்க நல்லா இருக்காங்க சிஸ்டர். கொஞ்சம் வயசானாலும் ரொம்ப நல்ல சிஸ்டர். அதே மாதிரி நான் ஹாஸ்டல்ல தான் படிச்சேன், தூத்துக்குடி அலாசி ஸ்கூல்ல படிச்சேன். அங்க வந்து மகத் ஹாஸ்டல் சிஸ்டர். அவங்களும் ஒரு பிள்ளைங்க இருந்தாலும் ஒவ்வொரு பிள்ளைங்கிட்டையும் ஹாஸ்டல் போர்டிங்ல இருந்தோம். எல்லா பிள்ளைங்களுக்கும் தனித்தனியா கேரிங் எடுப்பாங்க, இருக்கிறோம். அதே மாதிரி கேத்தலிக் பிள்ளைங்கன்னா கட்டாயம் போடும்
ம்
அவ்வளவு பாசமான சிஸ்டர், ரொம்ப டிசிப்ளினான சிஸ்டர். அதே மாதிரி அருட்தந்தையர்கள் பார்த்தா நிறைய தந்தையர்கள் உண்டு. எங்களோட முதல் எங்களோட முதல் பங்கு தந்தை வந்து ஃபாதர், அவங்க ஃபாதர், இப்படி நிறைய ஃபாதர் இருக்காங்க ஃபாதர்.
ம்.
அதனால எனக்கு அவங்களெல்லாம் பார்த்துதான் இப்படி எல்லாம் ஒரு கிறிஸ்துவ வாழ்வு இறை அழைப்பு நம்மளால முடிஞ்சதுல ரொம்ப பாசமான ஒரு வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கேன் இந்நாள் வரைக்குமே.
சரிதான். ம். ரொம்ப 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 அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
இனிமேலும் ரொம்ப நன்றி.
ஆமாம், அதாவது நம்ம எப்பொழுதுமே ஒரு விஷயத்துக்கு நிறைய நேரத்தில் ஆசைப்படுவோம்.
ஆமா
நம்ம ஆசைப்பட்டதை வந்து இன்னொருத்தவங்க செய்யும்போது சில நேரத்தில் பொறாமை வரும். ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக பெருமையாக பகிர்ந்துக்கிறீங்க.
thank you sir.
அதனால் உங்களது எண்ணம் ரொம்ப அழகாக இருக்குது. கடவுள் உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கணும்.
ரொம்ப நன்றி.
தொடர்ந்து அருட்தந்தையர்களுக்காக அருள் சகோதரிகளுக்காக ஜெபிங்க. ரொம்ப நன்றி.
கட்டாயம் கட்டாயம்.
ம்.
Thank you,
ரொம்ப நன்றி. ம்.
நன்றி நன்றி நன்றி.
thank you sir, thank you.
ம்.
ஜோஸ்பின் சிஸ்டர் அந்த ஊரவே உருவாக்கிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஃபாதர் நானும் பார்த்துருக்கேன். அணிலாடி அப்படின்ற ஊர் எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்.
ம்.
அந்த இடத்துல பார்த்தோம்னா நிறைய வேறுபாடுகள்லாம் இருந்தது. அப்போ வந்து இந்த ஆதிக்கங்கள், ஜாதி பிரிவினைகள், அந்த மாதிரி படிநிலைகள், அப்புறம் வந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒதுக்கப்பட்டவங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து அங்கே இருந்தது.
ம். ம். ஜாதிய படிநிலை. ம். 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 ம்.
அது மட்டும் இல்லை, அந்த சுற்று கிராமம் நிறைய இடத்துல, எங்கள் ஊரும் சரி பக்கத்து ஊரும் சரி அப்படின்னு இதெல்லாம் போக்குறதுக்கு காரணமாக இருந்தது இந்த எஜுகேஷன்.
ம்.
அந்த எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்தவங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இடத்துங்களில் இருந்த அந்த திருதய இரு திரு இருதய ஆண்டவர் ஆலயம், சூசையப்பர் ஆலயம் கும்மேடு, அப்புறம் வந்து ப அந்த மாதிரி சில குறிப்பிடும்படியான பங்குகள் உருவாக்கப்படுது.
ம். ம்.
பெரிய ஆலயம் கட்டி அந்த இடத்துல பங்கு பணி மட்டும் இல்லை, எஜுகேஷன்.
ம்.
அந்த அணிலாடி அப்படின்ற ஒரு ஸ்கூல் இல்லை அப்படின்னா சுற்று வட்டாரத்தில் யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ் யாருமே. ஸோ அந்த மாதிரி அங்கே அருட்சகோதரிகள் அங்கவே ஒரு கான்வென்ட் வச்சு அங்கே பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறது, அதுவும் இல்லாமல் அவங்களுடைய நலவாழ்வுக்கு உதவி செய்கிறது, தையல் பள்ளி வச்சு பண்ணி கொடுக்கறது எல்லாமும் அங்கே நடந்தது பாரு.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நடக்குது சில இடத்துல பார்க்குறோம்.
ம்.
ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ இடத்துல பார்த்தோன்னா இந்த மாதிரி அருட்சகோதரிகளும் அருட்சகோதரர்களும் அருட்தந்தையர்களும் பார்த்தோன்னா அவங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு ஸ்டான் சாமி இருக்கார்.
ம்.
அந்த மாதிரி அவரை வந்து ஏன் அந்த மாதிரியான ஒரு வேலை செய்யணும் போய்?
ம். இல்லை, என்ன அப்படின்னா உண்மையிலுமே நம்ம சந்திக்கிறது அந்த அதுதான் நம்மளை வந்து மாற்றும். இப்போ உதாரணத்துக்கு ஸ்டான் சுவாமிகள் வந்து ஒரு இயேசு சபை குருவானவர். அவர் வந்து அந்த மக்களை சந்திக்கிறபோது அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வரும்.
கண்டிப்பாக ஃபாதர். அதே மாதிரி அன்னை தெரசம்.
ஆ அன்னை தெரசா. நீங்கள் அந்த மக்களோடு இருக்கும் பொழுது இங்கே நிறைய நிறைய நேரங்களில் அந்த மக்களுடைய தேவைகள் தான் ஒரு அருட்தந்தையை ஒரு அருட்சகோதரியை வேறொன்றாக மாற்றுது.
ம்
இப்போ தண்ணி இல்லை அப்படிங்கும்போது ஒரு அருட்தந்தையோ அருட்சகோதரியோ அவங்க செய்கிற முயற்சி, ஒரு கிணறு வெட்டுறது ஈஸி.
ம் ம்
அதே நேரத்தில் ஒரு அரசாங்கத்தோட சண்டை போட்டு போராடி அதை கொண்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரம். நிறைய இடத்துல பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
பேருந்து அந்த கிராமத்துக்கு வருவதற்கு, பள்ளி அந்த கிராமத்துக்கு வருவதற்கு ஒரு அருட்சகோதரியோ ஒரு அருட்தந்தையோ ஒரு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கும்.
மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள்.
மருத்துவமனை. ஆமாம்.
அந்த ஊரில் பார்த்தா அப்படின்னா ஃபாதர் ஆர்சி தொடக்கப்பள்ளி அப்படின்னு நம்ம ஊரில் எங்கள் ஊரில் இருந்தது.
ம். ம்.
அது பேர் ஆர்சி தொடக்கப்பள்ளி. அது தவிர்த்து அது தவிர்த்து அந்த சுற்று வட்டாரத்தில் ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு எந்த ஸ்கூலுமே இல்லை.
ஆமாம். ம். ம்.
நம்ம ஸ்கூ நம்ம ஊரில் தான் இருந்தது.
ஆமாம்.
அது இல்லை அப்படின்னாக்கா இப்போ என்னை போல் என் வகுப்பு தோழர்கள் இருக்காங்க. அவருக்கு முன்னாடி வந்து ஏறக்குறைய ஒரு இருபது வருஷம் அப்படி எடுத்து பார்த்தோன்னாக்கா அதுக்கு முன்னாடி எஜுகேஷனே கிடையாதுங்க.
ம்.
அது உருவாக்குனது பார்த்தோன்னா அந்த ஆர்சி தொடக்கப்பள்ளி.
ம்.
இன்றைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அது நிகழ்ந்துட்டுருக்கு. அஃப்கோர்ஸ் இன்றைக்கி வந்து அந்த கம்மி ஆயிடுச்சு வருவோருடைய எண்ணிக்கை.
ம்.
ஏன்னா அது நம்மையும் சேர்ந்து சொல்லணும். ஏன் அப்படின்னாக்கா மக்கள் வந்து இந்த வியாபாரம் அந்த நுகர்வு கலாச்சாரம் அதிகமாகிடுறதுனால நல்ல பள்ளி எது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பணம் கொடுத்து போனால்தான் நல்ல பள்ளி அப்படின்ற ஒரு, எல்லாரையும் சொல்ல முடியாது, பலருக்கு அந்த மாதிரியான எண்ணம் இருக்கிறதுனால அப்படி போயிடுறாங்க.
ம். ம். ம்.
பட் இன்றைக்கும் அது செயல்படுது. இன்றைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையானவர்களுக்கும் உதவிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
அந்த வேலையெல்லாம் பார்க்குறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே இருக்கிற ஒரு அருட்தந்தை.
ஆமாம், ஆமாம்.
உண்மையிலேயே ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வு, மக்களுடைய பொருளாதார பிரச்சனை, இதுக்கெல்லாம் நிறைய பேர் நிறைய முன்னெடுப்புகளை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சமூக நலவாதியாக உழைக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
வெறுமனே ஆன்மீகத்தோடு மட்டும் நிறுத்தி கொள்வதில்லை.
ம்
பைபிள் எடுத்துகிட்டு வாங்க. இன்றைக்கி மக்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது போன வாரம் சொன்னாங்கள்ல, பைபிள் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க என் ஃபாதர், நல்லா ப்ரேயர் பண்ணுறோம் இன்றைக்கி நாங்கள்.
ம் ம்
ஒரு ஆன்மீக அதோடு மட்டும் நிற்கிறாங்களான்னா இல்லை, குடும்ப தேவைகள், அவங்களுடைய கல்வியினுடைய அவசியம்.
ம்
இன்னும் சொல்ல போனோம்னா முன்னாடி ஒரு காலத்தில், இன்றைக்கி மக்கள் நிறையா படிக்கிறாங்க, நல்ல விஷயம்.
ம்
முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு கடிதம் வருதுனாவே அதை வாசித்து பார்க்குறதுக்கு பங்கு தந்தையினுடைய இல்லத்துக்கு போன வரலாறு, வாழ்க்கையெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கை தான்.
ஆமாம் ஃபாதர்.
நம்ம அதிலேருந்து தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும்.
ஃபாதர், நான் வந்து இந்த இடத்துல ஒரு குழு குறிப்பிட விரும்புகிற சில அருட்தந்தையர்கள், சிஸ்டர்ஸுங்க பேர் எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து குழந்தையாக இருந்தபோது எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, நீ வந்து குழந்தையாக இருக்கும்போது இயேசு சபையை சேர்ந்த ஒரு பத்து பிரதர்ஸுங்க வந்தாங்க. நீங்கள் வந்து ஊர் அங்கங்கே என்ன ஒரு மூணு நாலஞ்சு ஊருக்கு போய் அங்கே இருக்கிற கழனி காட்டெல்லாம் வேலை செஞ்சு அதை வச்சு அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அங்கவே வந்து ஏறக்குறைய ஒரு மூணு மாதம் இருந்திருக்காங்க.
ம் ம்
அவங்க மூணு மாதம் இருந்தது அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்க, வீடு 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 வீடாக சந்தித்து அங்கே இருக்கிற நிறை குறைகள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து டியூஷன், அந்த சின்ன சின்ன அந்த எஜுகேஷன் சம்மந்தமாக இருக்குது அந்த டியூஷன் சொல்லி கொடுத்துக்கிட்டு, அப்புறம் வந்து இந்த மாலை வேளையில் பள்ளிக்கு அந்த பாடத்தை சொல்லி கொடுக்குறது, இந்த மாதிரியான சொல்லி கொடுக்குறது, அப்புறம் சுகாதாரத்தை போதிச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதுவும் இல்லாமல் மறைக்கல்வி வகுப்புகள்.
ம்
இப்போ நீ வந்து உனக்கு இடையில எனக்கு வந்து ஃபாதராக போகணுன்னா ஒரு எண்ணம் இருந்தது. அது வந்து எண்ணம் வந்தது காரணம்னாக்கா அவங்களுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க.
சரிதான். ம்
இன்னொரு ஃபாதர் நான் சொல்லணுன்னா இப்போ வந்து அவர் தந்தை முகையூரில் இருக்காங்க. அவர் அற்புதராஜ் ஃபாதர், நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கீங்க ஃபாதர்.
ம்
அவர் ஏன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா, நாங்கள்லாம் சின்ன பசங்க டவுசர் மாட்டின்னு தெரிஞ்சிருந்த அந்த அஞ்சாவது ஆறாவது படிக்கிற அந்த டைமில் அவர் வந்து ஊருக்கு ரீஜென்சிக்கு வந்தார்.
ம்
அவர் ரீஜென்சிக்கு வந்தாரா இல்லை அவர் அப்போ அந்த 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 இப்போ அடுக்குலாம் எனக்கு தெரியாது.
ம்
அவர் வந்தார் ஊரில், விபிஎஸ் அவர் தான் எடுப்பார். அப்போ அவர் ஆட்டம் பாட்டம், அப்புறம் வந்து குழந்தைங்களோட அவர் போராடிக்கிட்டு அந்த முடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு விளையாடி புரண்டு அப்புறம் உட்காந்து திருவிவிலியம் அந்த படக்கதைகள் எப்படி எப்படி இருக்கும் இப்போ என் கண்ணு முன்னாடி இருக்க.
ம் ம்
அவர் சொன்ன அந்த இயேசு கடல் மீது நடந்து வர்றது எப்படி வந்தார், அந்த டைமில் எப்படி அலறி விழுந்தாங்க சீடர்கள், இப்போ என் கண்ணுக்குள்ளே இருக்குது.
ம்
என் தங்கச்சிலாம் வந்து பார்த்தோன்னா இப்போ இப்போ அவன் பேரை சொன்னாக்கா அழுதுரும், அற்புதராஜ் அண்ணன் அப்படின்னு அழுதுரும்.
ம் ம்
ஏன் அப்படின்னா அந்த இம்பேக்ட் எப்படி க்ரியேட் பண்ணும்போதெல்லாம் தெரியாது, ஆனால் அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அதனால் இன்றைக்கி நல்ல ஒரு கிறிஸ்தவ மக்கள் அங்கே இருக்கிறாங்க, எஜுகேஷன் பெற்றிருக்கிறாங்க. ஒரு ஊரில் இருக்கிற ஒரே ஃபாதர் அவர் தான்.
அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நிறைய ஃபாதர். அப்புறம் இன்னும் ஜஸ்ட்ஃபிட்ஸில் வந்து சில பேர், நாங்கள் அந்த கல்வி நிறுவனத்தில் படித்ததுனால எனக்கு ஃபாதர் சிகாமணி என்னை மறக்க முடியாது.
ம்.
கன்னி என்ற செல்வமே எழுதியவர், பாடல் அமைத்தவர் அவர் தான்.
ம். ஓ! ஆமாம், ஆமாம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அவர் எனக்கு வந்து டைரக்டராக இருந்தார் ஃபாதர்.
இல்லை, அதான் இப்போ நீங்கள் சொல் சொல்லும்போது நான் ஒரு இடைச்செருகலாக இதையும் சொல்லணும்.
சொல்லுங்க.
அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மதவாதிகள் மட்டுமல்ல, சமூக நலவாதிகள் மட்டுமல்ல, நிறைய கலைத்தொண்டுகள் செய்திருக்கிறார்.
அதுதான் ஃபாதர்.
ஆமாம்.
ஆக்சுவலி அடுத்த வாரத்துக்கு இந்த தலைப்பு கூட வச்சுக்கலாம்,
ம். ம்.
கலைவாதிகள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ சிகாமணி ஃபாதர் அவர் எனக்கு வந்து ஒரு வார்த்தை சொன்னார், you are an asset அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அந்த உத்வேகம் இல்லை அப்படின்னாக்கா நான் அன்னைக்கு படிக்கிற காலகட்டத்தில் என்ன இருப்பேன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு தூண்டுதல் எல்லாருக்குள்ளேயும் பார்த்தோம்னா அருட்தந்தையர்கள் அருட்கன்னியர்கள் இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி எத்தனையோ பேரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்த வாரத்துக்கு என்ன தலைப்பு அப்படின்னு தெரியல. நம்ம நிகழ்ச்சிகளுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம் இன்றைக்கி. சின்ன கருத்து.
அதாவது அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் எல்லாராலும் பிரதர், சிஸ்டர், ஃபாதர், மதர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார்கள். உண்மையிலேயே இவர்களுடைய பணி அந்த குடும்பத்திலேயே ஒரு சகோதரனாக, சகோதரியாக, ஒரு தாயாக, தந்தையாக செய்கிற பணி ஆன்மீக ரீதி மட்டுமல்ல, சமூக ரீதியாக மட்டுமல்ல, பல நேரங்களில் ஒரு நண்பனைப் போல உள்ளம் சார்ந்து பகிர்ந்து கொள்கிற அளவுக்கு அவர்கள் சமூக பணியில், குடும்ப பணியை மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நாமளும் இப்படிப்பட்ட ஒரு பணியை செய்யணும், இதில் ஈடுபடணும் அப்படின்னா நீங்களும் அருட்பணியாளராக, அருட்சகோதரியாக மாறுவதற்கு இந்த இறை அழைத்தலில் பங்கு பெறுங்க. கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்.
சிறப்பு ஃபாதர், ரொம்ப நன்றி ஃபாதர். இந்த அற்புதமான கருத்தோடு இன்றைய நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்யலாம் ஃபாதர். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.